அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பிறந்தநாள் வாழ்த்து கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். கல்வி கண் திறந்த காமராஜர், கர்ம வீரராய் வாழ்ந்த எங்கள் தலைவர். ஏழை எளியோர் வாழ்வில் ஒளியேற்றி சரித்திரம் படைத்த சரித்திர நாயகர். படிக்காத மேதை நீங்கள் பட்டி தொட்டி எங்கும் கல்வி ஒளி ஏற்றினீர்கள். மதிய உணவு திட்டம் தந்து மக்களின் பசி போக்கினீர்கள். வெள்ளை உள்ளம் கொண்டவரே, வெற்றியின் சின்னமாய் திகழ்ந்தவரே, எளிமையின் இலக்கணமாய் வாழ்ந்தவரே, என்றும் எங்கள் மனதில் நிறைந்தவரே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவரே. உங்கள் புகழ் ஓங்குக, இளைஞர் மனதில் நம்பிக்கை விதையாய் என்றும் நீங்கள் வாழ்வீர்கள். இதுவே காமராஜர் பிறந்தநாள் வாழ்த்து கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. Thank you for வாட்சிங்.